அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவ மாணவர்களே, ஏழாம் வகுப்பு கணித பாடத்தில் பருவம் 2 பாடம் 1 எண்ணியல் பயிற்சி 1.4 சம்பந்தப்பட்ட கணக்குகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரியா? அதற்கான ஸ்லைட் ஷோவை நம்ம இப்போ ஆரம்பிப்போம். 7th standard maths பாடம் 1 எண்ணியல் பயிற்சி 1.4. பக்க எண் 18 to 19. உங்கள் புக்கில், கணித புக்கில் 18ஆம் பக்கத்திலிருந்து 19ஆம் பக்கம் வரைக்கும் உள்ள கணக்குகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தசம எண்களை எண்கோட்டில் குறித்தல் இந்த தலைப்பில் தான் நம்ம கணக்குகளை பார்க்க போகிறோம். தசம எண்கள் தெரியும், புள்ளி வச்ச எண்கள் 8.5, 9.4, 11.3 அப்படிங்கிற புள்ளி வச்ச எண்களை தசம எண்கள்னு சொல்லுவோம். இதை எண் கோட்டில் குறிக்க போகிறோம். அப்போ எண் கோடுனா என்ன? ஏற்கனவே 5ஆம் வகுப்புல 6ஆம் வகுப்புல படிச்சிருக்கோம் எண் கோடு. சரியா? நம்பர் லைன் அப்படின்னு பேர் இங்கிலீஷில் நம்பர் லைன். இப்போ எண் கோடுனா என்ன? ஒரு நீட்டமாக ஒரு கோடு வரைஞ்சிருப்பாங்க. அதில் சைபர், இந்த 1க்கு இந்த பக்கம் சைபர், இந்த சைடு -1 -2 அப்படி போகும், இந்த பக்கம் 1 2 3 அப்படி போய்கிட்டே இருக்கும். இது எண் கோடு. இதில் நல்லா பாருங்க, முழு எண்கள் இருக்கு. 1 2 3 4 5 6 7. 7 இதில் குறிக்கலாம், இதில் குறிக்கலாம், 6 இதில் குறிக்கலாம், இதில் குறிக்கலாம், 5 இதில் குறிக்கலாம். அப்போ 5.1 இதில் குறிக்கிறது, 4.3 இதில் குறிக்கிறது. 4.3 வந்து 4க்கும் 5க்கும் நடுவில் இருக்கு. 3.7 இதில் குறிக்கிறது, 3.7ங்கிறது 3க்கு 4க்கு நடுவில் இருக்கு. அப்போ எண்கோடுங்கிறது நார்மலா உள்ளது. இதுல தசம எண் எப்படி குறிக்கிறது? அப்போ அதுக்கு எண்கோட்டில் குறிக்கிறதுக்கு வழி இல்லை. எண்கோட்டில் குறிக்கிறதுக்கு வழி இருக்கு. எப்படின்னா அந்த எண்கோட்டில் சில மாற்றங்கள் பண்ணணும். அப்படி மாற்றம் பண்ணா அந்த எண்கோட்டில் தசம எண்களை புள்ளி வச்ச எண்களை குறிக்கலாம். 4 குறிக்கலாம் அந்த எண்கோட்டில், 5 குறிக்கலாம், 2 குறிச்சிருக்காங்க, என்ன குறிச்சிருக்காங்களா, 2 சிவப்பு கலர் இருக்கு புள்ளி வச்சு, இது 2. அதே மாதிரி 1 குறிக்கலாம். 2.5 எப்படி குறிக்கிறது, 2.6 எப்படி குறிக்கிறது, 6.3 எப்படி குறிக்கிறது அப்படின்னா இந்த கொடுக்கப்பட்ட நம்ம வரைஞ்ச இந்த எண்கோட்டில் சில மாற்றங்களை பண்ணிட்டோம் அப்படின்னா அதுல தசம எண்களை குறிச்சிடலாம். அந்த மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். கொடுக்கப்பட்ட அந்த எண்கோட்டில் நடுவுல ஒவ்வொரு நம்பருக்கு நடுவுல ஒரு 9 கோடை போடணும். ஏன்னா 3க்கு அடுத்து ஒரு 4 சின்ன கோடு, அப்புறம் ஒரு பெரிய கோடு, அப்புறம் ஒரு 4 சின்ன கோடு, அப்புறம் ஒரு பெரிய கோடு. இப்படி 9 கோடை இடையில போட்டுட்டோம் அப்படின்னா, சிறு சிறு பாகங்களா பிரிச்சு போட்டுட்டோம் அப்படின்னா அது அந்த தசம எண்களை குறிக்கிறதுக்கு உதவி செய்யும். இப்படி 9 கோடுகளை இடையில ஒவ்வொரு நம்பருக்கு நடுவுல போடுறதுக்கு என்ன பேர் அப்படின்னா விரிவுபடுத்தப்பட்ட எண் கோடு. அதுக்கு என்ன பேரு? விரிவுபடுத்தப்பட்ட எண் கோடு. இதுதான் அது.
விரிவுபடுத்தப்பட்ட எண்கோடு. இதுல இப்ப பாருங்க, ஒவ்வொரு நம்பருக்கு நடுவுல 9 பிரிவு இருக்கான்னு பாருங்க. 0க்கு 1க்கு நடுவுல 9 பிரிவு இருக்கு. ஒரு கோடு, 2 கோடு, 3, 4, 5, 6, 7, 8, 9, அப்புறம் 1. இப்படி 9 கோடை ஒவ்வொரு நம்பருக்கு நடுவுல பிரிச்சு பிரிச்சு போட்டுட்டோம் அப்படின்னா அது விரிவுபடுத்தப்பட்ட எண்கோடு. அந்த ஒவ்வொரு கோடும் ஒரு தசம எண்களை குறிக்கும். இப்போ உதாரணமா 3.5 அப்படின்னா 3க்கு அடுத்து 3.1, 3.2, ரெண்டாவது சின்ன கோடு 3.2, மூணாவது சின்ன கோடு 3.3, நாலாவது சின்ன கோடு 3.4, அஞ்சாவது சின்ன கோடு 3.5. அது மாதிரி 4.2 வேணும்னா 4க்கு அடுத்து முதல் கோடு வந்து 4.1, ரெண்டாவது கோடு வந்து 4.2. சரியா? இப்படி அந்த எண் கோடை குறிக்கலாம். இப்போ சில நம்பர்களை வச்சு நான் எண் கோடில் குறிச்சிருக்கேன். 2 என்னது? 2 வந்து எண் கோடில் குறிச்சோம்னா இந்த இதுதான் 2, 2.5, 2க்கு அடுத்து 5 கோடு தாண்டி, அப்போ 5, இது 2.5. 3.2ங்கிறது 3க்கு அடுத்து 2 கோடு தாண்டி, என்ன 3க்கு அடுத்து 2 கோடா, ரெண்டாவது கோடு, இப்போ 3.2. 4.8ங்கிறது 4க்கு அடுத்து 8வது கோடு, அப்போ 4.8. 5.6ங்கிறது 5க்கு அடுத்து 6வது கோடு, 5, 5.1, 5.2, 5.3, 5.4, 5.5, 5.6. இதுதான் 5.6. இப்படி குறிக்கிறதுக்கு பேர் தான் தசம எண்களை எண் கோட்டில் குறிக்க. ரொம்ப சிம்பிளா இருக்க கணக்கு. இதே மாதிரி கணக்கு ரொம்ப சிம்பிள் கணக்கு தான். நம்ம என்ன செய்வோம், அந்த பயிற்சிக்கு போயிடும். கீழ்காணும் எண்கள் தசம எண்களை எண் கோட்டில் குறிக்க. இது புக்கில் உள்ள ஒரு பயிற்சி கணக்கு இல்லை, ஒரு மாடல் கணக்கு, செய்து பாருங்க கணக்கு. முதல்ல ஒன்றாம் கணக்கு, கீழ்காணும் எண்களை தசம எண்களை எண் கோட்டில் குறிக்க 0.3 எதில் குறிக்கும்? 0.3ங்கிறது 0க்கு 1க்கு நடுவில் இருக்கு. அப்போ 0ல இருந்து மூணாவது கோடு தான் 0.3. அப்போ இது 0, இது எண் கோடு, இது 0, மூணாவது கோடு 1 2 3. இந்த மூணாவது கோடு தான் என்னது? 0.3. அப்ப அங்கே புள்ளி வச்சுக்கிட்டு 0.3 கொடுத்து. அடுத்து 1.7. 1.7ங்கிறது 1க்கு அடுத்து ஏழாவது சின்ன கோடு. அப்போ 1, 1.1, 1.2, 1.3, 1.4, 1.5, 1.6, 1.7. இது 1.7. அடுத்து 2.3. இந்த தசம என்ன எண் கோட்டில் இருக்குது? 2.3னா 2க்கு அடுத்து மூணாவது சின்ன கோடு. அப்போ 2க்கு அடுத்து மூணாவது சின்ன 1 2 3, இதுதான் 2.3. அப்போ நல்லா கவனிங்க, ஒரு குறிப்பிட்ட ஒரு எண் கோட்டை பெருசா விரிச்சு எழுதிட்டு அதுல 9 ஒவ்வொரு எண்ணுக்கு நடுவில் 9 சின்ன கோடை போட்டு பிரிச்சு இந்த மாதிரி எழுதிக்கிட்டோம்னா தசம எண்களை குறிச்சுக்கலாம். அடுத்தது ரெண்டாம் கேள்வி, 2க்கும் 3க்கும் இடையில் உள்ள தசம எண்களில் ஏதேனும் இரண்டினை எழுதுக. அப்ப ரொம்ப சிம்பிள் கணக்கு, எங்கனே பதில் எழுதிடுவோம். ஏதாவது ரெண்டு தானே எழுத சொல்றோம், அப்ப எங்கனே பதில் எழுதிடுவோம்.
2க்கும் 3க்கு நடுவில், 2க்கும் 3க்கு நடுவில் எத்தனை இருக்கு? ஏற்கனவே ஒன்று இருக்கு, 2.3, 2.5ன்னு வச்சுக்கிடுமா. அப்போ 2.3, 2.5. ஒன்னை விட அதிகமாகவும் ரெண்டை விட குறைவாகவும் உள்ள ஏதேனும் ஒரு தசம எண்ணை எழுதுக. ஒன்னை விட அதிகம், அப்போ ஒன்னை விட அதிகம், ஒன்னை விட அதிகம் என்ன எல்லாம் 1.1 இருக்கலாம், 1.2 இருக்கலாம், 1.3, ஏதோ ஒன்று. ரெண்டை விட கம்மி, அப்போ ஒன்னை விட அதிகம் என்னது? 1.1. அவ்வளவுதான். சரியா? இப்போ நம்ம நேரம் என்ன செய்யலாம்? பயிற்சி 1.4க்கு போயிடலாம். பயிற்சி 1.4ல முதல் கணக்கு, பயிற்சி 1.4ல ஃபர்ஸ்ட் கணக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எண்கோட்டில் P, Q, R, S ஆகிய புள்ளிகள் உள்ளன. குறிக்கும் தசம எண்களை காண்க. ஆகிய புள்ளிகள் குறிக்கும் தசம எண்களை காண்க. அப்போ நல்லா கவனிச்சிடுங்க. இது Q. முதல்ல என்னது? P தானே பார்க்கணும். P எதை குறிக்குது நல்லா கவனிங்க. P வந்து 3க்கு 4க்கு நடுவில் இருக்கு. அப்போ 3.1, 3.2, 3.4, சரி 3.3, 3.4, 3.5, 3.6. இப்போ P குறிக்கக்கூடிய தசம எண்ணு P = 3.6. சரியா? அதே மாதிரி Q என்ன குறிக்கிறது கவனிங்க. Q 1க்கு 2க்கு நடுவில் இருக்கு. அப்போ 1.1, 1.2, 1.3. அப்போ 1.3 குறிக்குது Q. இது வந்து 3.6 குறிக்கும். அப்போ Q வந்து 1.3. அடுத்து R, PQR, R வந்து இந்த இருக்கு, 6க்கு 7க்கு நடுவில். அப்போ 6.1, 6.2, 6.3, 6.4, 6.5, 6.6, 6.7, 6.8. அப்போ 6.8 குறிக்கிறது 6. அடுத்து S குறிக்கக்கூடிய தசம எண்ணு S இந்த இருக்கு. 4க்கும் 5க்கும் நடுவில் இருக்கு. அப்போ 4.1, 4.2. S குறிக்கக்கூடிய 4.2. சரியா? அப்போ ஒன்னாம் கணக்கு ரொம்ப சிம்பிளா முடிஞ்சு. ஒவ்வொரு எண்கோட்டில் அந்த நம்பர் எழுத்துக்கள் குறிக்கக்கூடிய எண் தசம எண்களை எடுத்து எழுதிட்டோம். ரெண்டாம் கணக்கு, கீழ்காணும் தசம எண்களை எண் கோட்டில் எழுதுக. கீழ்காணும் தசம எண்களை எண் கோட்டில் குறிக்க. அப்போ 1.7 அது எங்க இருக்குன்னு பார்ப்போம். 1க்கு அடுத்து ஏழாவது கோடு, 1 2 3 4 5 6 7, இதுதான் 1.7. அப்போ 1க்கு அடுத்து ஏழாவது கோடு, இதுதான் 1.7. அடுத்தது 0.3. 0.3ங்கிறது 0க்கும் 3க்கு நடுவில். சரி, 0க்கும் 0க்கு அடுத்து மூணாவது கோடு, 0க்கு 1க்கு நடுவில் இருக்கு. அப்போ 0.1, 0.2, 0.3. அப்போ மூணாவது கோடு 0.3. முதல்ல இப்படி எண் கோடு போட்டுக்கணும்பா. இந்த மாதிரி போட்டுட்டு தான் என்ன செய்யணும், எண் கோடு குறிக்கணும். அடுத்து 2.1. இந்த கணக்குக்கு நீ 1க்கும் 3, 1ல இருந்து 0ல இருந்து 3 வரைக்குள்ள எண் கோடு போட்டா போதும். ஏன்னா கம்மியா தெரியும், பெருசா போட வேண்டாம். 2.1ங்கிற 2க்கு அடுத்து 1வது கோடு, சின்ன கோடு. அப்போ 2, இது 2.1. அப்போ 2.1. சரியா? ரொம்ப சிம்பிள் கணக்கு. அடுத்து எந்த இரு முழு எண்களுக்கு இடையில் கீழ்காணும் தசம எண்கள் இடம்பெறும் என்பதை காண்க. அப்போ இதுல குறிக்கவெல்லாம் சொல்லலை, நான் எண் கோடை எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா 3ல 1ஆம் கணக்கு 3.3 ஆனது, இந்த 3.3 இருக்குல்லப்பா, அது எந்த தசம எந்த நம்பருக்கு இடையில இருக்கு. 3.3ங்கிறது 3க்கும் 4க்கும் நடுவில் இருக்கு. அப்போ இதுதான் 3.3 இது இருக்கா, இதுதான் 3.3. அப்ப அது 3க்கும் 4க்கும் நடுவில் இருக்கு. அப்போ 3.3 ஆனது 3க்கும் 4க்கும் இடையில் உள்ளது அப்படின்னு எழுதிக்கணும். இடையில் உள்ளது. சரியா? அதே மாதிரி அதே 3ல ரெண்டாம் கணக்கு 2.5 ஆனது 2.5 எங்க இருக்கு, 2க்கும் 3க்கும் நடுவில் இருக்கு. இதுதான் 2.5. அப்ப 2.5 ஆனது 2க்கும் 3க்கும் இடையில் உள்ளது. சரியா? அடுத்து அதுல மூணாம் கணக்கு 0.9. அப்ப 0.9 0க்கும் 1க்கு நடுவில் இருக்கு. 0.1, 0.5, இது 5, 0.6, 0.7, 0.8, 0.9, இது 0.9. அப்ப 0.9 ஆனது 0க்கும் 1க்கும் இடையில் உள்ளது. சரியா? ரொம்ப சிம்பிள் கணக்கு. இடையில உள்ள நம்பர் மட்டும் கண்டுபிடி. பின் வருவனவற்றுள் பெரிய தசம எண்ணை கண்டுபிடி. அப்ப 4ல 1ஆம் கணக்கு ரொம்ப சிம்பிள். ஏற்கனவே நம்ம வந்து பயிற்சி 1.3ல பார்த்துக்கோம். பின் வருவனவற்றுள் பெரிய தசம எண்ணை கண்டுபிடி. 2.3 தசம எண்ணா 3.2 பெருசான்னு பார்க்கணும். முதல்ல முழு எண்ணெய் இலக்கத்தை ஒப்பிடுங்க. இங்க 2, இங்க 3. 2 பெருசா 3 பெருசா? 3 தான் பெருசு. இதுல பெருசுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ 3.2 ஆனது பெரிய தசம எண். இது 4ல 1ஆம் கணக்கு. 4ல 2ஆம் கணக்கு பார்ப்போம். 5.6 6.5 பெருசான்னு பார்ப்போம். முழு எண் பகுதி ஒப்பிடுங்க. இங்க முழு எண் பகுதி இங்க 5, இங்க முழு எண் பகுதி 6. முழு எண் பகுதியிலேயே 5 பெருசா 6 பெருசா? 6 தான் பெருசு. அப்போ 6.5 ஆனது பெரிய தசம எண்.
அடுத்து 4ல மூணாம் கணக்கு. 1.2 பெருசா 2.1 பெருசா அப்படி எந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பெருசு கண்டுபிடிக்கணும். முழு எண் பகுதி ஒப்பிடுங்க. இங்க முழு எண் பகுதி 1, இங்க முழு எண் பகுதி 2. 1 பெருசா 2 பெருசா? 2 தான் பெருசு. அப்ப 2.1 ஆனது பெரிய தசம எண். சரியா? அடுத்து அஞ்சாம் கணக்கு. பின் வருவனவற்றில் சிறிய தசம எண்ணை கண்டுபிடிக்க. பின் வருவனவற்றில் சிறிய தசம எண்ணை கண்டுபிடிக்க. அப்ப 5ல ஒன்னாம் கணக்கு 25.3 பெருசா 25.03 பெருசா அப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல முழு எண் பகுதி ஒப்பிடுங்க. இங்க 25, இங்க 25. இது பெருசு சிறுசுன்னு சொல்ல முடியாது, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. அடுத்து 10ல் 1 ஒப்பிடுங்க. இங்க 3, இங்க சைபர். அப்போ 3 பெருசா சைபர் பெருசா? 3 தான் பெருசு, சைபர் சின்னது. சிறிய எண் தானே கேட்டிருக்கான். அப்போ 25.03 ஆனது சிறிய எண், சிறிய தசம எண். அடுத்து 5ல ரெண்டாம் கணக்கு. 7.01 சிறுசா 7.3 சிறுசான்னு பார்க்கணும். முதல்ல முழு எண் பகுதி ஒப்பிடுங்க. 7 7, அப்போ 2 ஒன்றா இருக்கு. இதுல பெருசு சிறுசுன்னு சொல்ல முடியாது. 10ல் 1 ஒப்பிடுங்க. இங்க 0, இங்க 3. அப்போ எது சிறுசு? 0 சிறுசா 3 சிறுசா? 0 தான் சிறுசு. அப்போ 7.01 ஆனது சிறிய தசம எண். அடுத்து 5ல மூணாம் கணக்கு. 5.6 சின்ன நம்பரா 6.05 சின்ன நம்பரா? முழு எண் பகுதி ஒப்பிடுங்க. 5 5 இங்க 6. 5 சிறுசா 6 சிறுசா? 5 தான் சிறுசு. அப்ப 5.6 ஆனது சிறிய தசம எண். சரியா? அடுத்தது ஆறா கொள்கிற வகை வினாக்கள். அதுல ஆறாம் கணக்கு. 1.7 என்பது எந்த இரு எண்களுக்கு இடையில் அமைந்துள்ளது? அப்போ 1.7ங்கிறது 1க்கு அடுத்து, 1க்கும் 2க்கும் நடுவில். அப்போ எந்த இருக்கு? இந்த மூணாவது விட இங்க பாருங்க, இதுதான் 1.7. அப்போ 1க்கும் 2க்கும் நடுவில் இருக்கு. 4, 5 ஆகிய இரு முழு எண்களுக்கு இடையில் அமைந்துள்ள தசம எண். 4, 5க்கு அப்புறம் 4 புள்ளின்னு வரணும். 4.5, 2.9, 1.9, 3.5. அப்போ 4.5 இதுதான் சரி. அப்போ இங்கே 4.5. சரியா? அவ்வளோதான்பா இந்த பயிற்சி. அப்போ பயிற்சி 1.4 மொத்தம் 7 கணக்கு நம்ம அதை என்ன செஞ்சுட்டோம், நடத்திருக்கோம். திரும்ப இருக்க மாணவர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு பயிற்சி 1.4ஐயும் அது சம்மந்தப்பட்ட எல்லா கணக்குகளையும் நீங்கள் செய்யணும். இதோட ஒன்றாவது பாடம் முடிஞ்சிச்சு. நம்ம ஏற்கனவே மூணாவது பாடம் நடத்திட்டோம், ஒன்றாவது பாடம் நடத்திட்டோம். அதனால் மாணவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கணக்கை நன்றாக பார்த்து உங்கள் ஹோம்ஒர்க் நோட்டில் செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இதோட இந்த பாடம் முடிஞ்சிருச்சு, கவனிச்சிடுங்க. ஒன்றாவது பாடம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த மாணவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு இந்த ஹோம்ஒர்க் நோட், உங்கள் ஹோம்ஒர்க் நோட்டில் இந்த கணக்கை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.